நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழிலுக்கு வந்து சுடர் மேலே வந்து பாசம் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவருக்காக வந்து சேலையெல்லாம் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அஞ்சலி வந்து கேட்குறாங்கல்ல, அப்பா அப்போனா சுடர் இங்கே தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து எழில் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்காரு. யோசிச்சு பார்த்துட்டு சுடரும் இங்கே தான் இருக்க போகிறா, இனிமேல் எல்லாருமே ஜாலியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே எல்லாருமே ஐ ஜாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே அங்கனக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து எழில் வந்து எழிலோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா கையில் வச்சிருக்கிறது அந்த மெடலில் இருக்கிறது என்ன எழுதியிருக்குன்னு படிமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க படித்து பார்க்காங்க. பெஸ்ட்டு பேரண்ட் அவார்டு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் இந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ண வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா சொல்கிறாங்க. எப்படிம்மா செலிப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒரு போட்டின்னு வந்தால் ஒரு ஆள் தோப்பாங்க, ஒரு ஆள் ஜெயிப்பாங்க. எப்பயுமே வந்து வின் தோக்குறவங்க வந்து கொஞ்சம் வருத்தத்தோடு தான் இருப்பாங்க. ஆனால் நீ வந்து இந்த இந்த போட்டியில் வந்து சுடர்கிட்ட வந்து நீ தோற்றுருக்க, அப்படி தோற்றுட்டும் நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா உன்னோட தோல்வி காரணமானவங்களுக்கு நீ ஏதாவது செய்யணுமில்லடா அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு இவ்வளோ நேரம் அது தோணவே இல்லை பாருமே, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். சுடர் உனக்கு நான் ஏதாவது செய்யணும், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ இதை வந்து கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும், ஒழுங்காக என்ன வேணும் சொல்லு, அது உனக்கு பிடிச்சதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாங்க. சார் எனக்கு புடவை எடுத்து கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே சரி உனக்கு புடவை எடுத்து கொடுக்கேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து எல்லாருமே வந்து ச கலைஞ்சு போயிடுறாங்க. அடுத்து வந்து குழந்தைங்கள்லாம் நைட்டு வந்து நம்ம சுடரோட ரூமை வந்து தட்டுற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் திறந்து பார்த்தோன்னே எல்லாருமே ஒன்றா வந்திருக்காங்க. ஏய் என்ன எல்லாருமே ஒன்றா வந்திருக்கீங்க அது இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் கேட்குறாங்க. அது குழந்தைங்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வின் பண்ணியிருக்கோம்ல அதை செலிப்ரேட் பண்ணுறக்காக கேக் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. கேக்கா எதுக்கு இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நாங்கள் எல்லாருமே வின் பண்ணதுக்கு காரணமே வந்து நீ தான், அதனால் வந்து இந்த நே இந்த நேரத்தில் கேக் வெட்டணும், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உங்களை உன்னை வந்து ரொம்ப ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம், இனிமேல் வந்து நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட் சரியா அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்து இருக்காங்கல்ல, இந்து வந்து ஜன்னல் வழியாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சுடர் வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் எல்லாம் நாங்கள் தான் நான் தானே வின் பண்ணிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, வின் பண்ண வச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது நான் கிடையாது, இதுக்கு மேலேயும் ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. ஐயோ இவன் நம்மளை போட்டு கொடுத்துருவா போலயே, நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் இவன் சொல்லி கொடுத்துருவா போலயே அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கிட்டு நின்று நம்ம இந்து வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அது யார் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள்லாம் கேட்குறாங்க. அது வந்து உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு பக்கத்துலாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு பக்கத்தில் யார் இருக்கா, நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஏன்னா அந்த ஃப்ரெண்டு வந்து வெளிநாட்டில் இருந்தாங்களாம், இப்போ தான் வந்திருக்காங்க. அவங்க தான் வந்துட்டு இப்படி இப்படிலாம் ப இப்படியெல்லாம் பண்ணால் வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அது மாதிரி செஞ்சால் நீங்களும் வின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அவங்களெல்லாம் நான் பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து குழந்தைங்கள்லாம் கேட்குறாங்க. சரி நாளை பின்ன உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இந்து வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உன்னை சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் சத்தியமெல்லாம் வாங்கினேனே, நீ என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து குழந்தைங்க அந்த குழந்தைங்கள்லாம் சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டி எல்லாருமே ஊட்டி நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து காலையில் வந்து எலி வேகமாக கிளம்பி வந்து நம்ம சுடர் வந்து கூப்பிட்றாங்க. சுடர் வா உனக்கு சேரீ எடுத்து தரேன் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை சார் நீங்களே போங்க, நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க, எதுனாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சுடர் எனக்கு வந்து இந்த மாதிரி சேரீ எடுத்தெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாது, நீ வந்தேன்னா உனக்கு பிடிச்ச எடுத்துக்கிடுவேல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் நீங்களே எடுத்துகிட்டு வாங்க, அதனால் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மேலே இருந்து வந்து மனம் இறங்கி வந்துடுறாங்க. என்ன எழில் இங்கே நின்றுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆ உனக்காக தான் வெயிட் பண்ணேன், வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோவை கூப்பிட்றாங்க. எனக்காக தான் வெயிட் பண்ணியா, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் காரில் ஏறி போய்கிட்டே இருக்காங்க. என்ன என்ன எழில் எங்கே போகிற, வேறு ரூட்டில் போய்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி மனோ கேட்குறாங்க. இல்லை ஒரு சேரீ வாங்கணும், அதான் எங்கே போகிறேன்னு தெரியாமல் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போகணுன்னு தெரியலையா, சேலை கடையில் போய் எடுத்துட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எடுக்கலாம், ஆனால் எந்த கடையில் நல்லாயிருக்கும் என்னன்னு எனக்கு தெரியாது, பேசாமல் உனக்கு பிடிச்ச கடைக்கு கூப்பிட்டு போறியா, அங்கே போய் சேரீ எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அந்த எழில் வந்து சொல்கிறாங்க. ஓ எனக்கு பிடிச்ச கடையா, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூட்டெல்லாம் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மனம் வந்து பெருமைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பரவாயில்லையே எழில் வந்து கொஞ்சம் ரொமான்ஸ் மூடில் இருக்கான் போலயே, அதான் சேலையெல்லாம் நமக்கு எடுத்து கொடுக்க போகிறான், இப்படியே வந்து அவனும் எப்படியாவது நம்ம வலைக்குள்ளே வளைச்சி இது வளைச்சி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் மனம் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. நினச்சிக்கிட்டேவும் அடுத்து மேலே அங்கே ஒரு மாடியில் போய் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ட்ரெஸ் எடுக்கிற இடத்துல நம்ம எழிலும் வந்து அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்து ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒன்றுமே செலக்ட் பண்ண தெரியல. சார் சேரீ எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் போலயே, ஒரு இதுவுமே நமக்கு செலக்ட் பண்ண தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு சேலையை வந்து மனம் எடுத்து அந்த தன்னோட தோளில் போட்டு பார்த்துக்கிட்டு, இந்த சேலை ரொம்ப அழகாக இருக்குது எழில், எனக்கு சேலை எடுத்து கொடுக்குற அளவுக்கு நீ வளர்ந்துட்ட, நீ சீக்கிரமாக வந்து எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு வந்து நம்ம எழில் வந்து வராரு. என்ன மனம் செலக்ட் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ செலக்ட் பண்ணிட்டேன், இந்த சேரீ எப்படி இருக்குன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. சூப்பராக இருக்குது, இதையே பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரீயை பேக் பண்ணிவிட்டு அவங்க வந்து காரில் கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வீட்டில் வந்து நம்ம இந்து வந்து நம்ம இவங்க சுடரை வந்து பார்க்க வந்திருக்காங்க. டக்குன்னு வந்து இங்கே இருந்தாங்களா, என்னங்க நீங்கள் இப்படி பேய் மாதிரி பக்கத்தில் வந்து பயங்காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க. என்னங்க என்னை பார்த்து பேயின்னு சொல்கிறீங்க, நான் என்ன பார்க்குறதுக்கு பேயா பேய் மாதிரியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்து கேட்காங்க. ஆமாங்க சட்டு சட்டுன்னு வாரீங்க, சட்டு சட்டுன்னு போயிடுறீங்க, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, எதுக்கும் உங்கள் காலை காட்டுங்க, காலை பார்த்துக்கிறேன் நீங்கள் பேயா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலெல்லாம் செக் பண்ணி கா காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க என்ன விஷயமா வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் குழந்தையெல்லாம் வின் பண்ணிட்டாங்க, என்ன எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்து கேட்காங்க. ஆமாங்க கேக்கெல்லாம் வெட்டி ஒரே சந்தோஷமாயாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் சொல்கிறாங்க. அதான் பார்த்தனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் கேட்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம எழிலும் மனவும் வந்துடுறாங்க. ஐயோ டாக்டர் சார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்புகிறாங்க. டக்குன்னு வந்து நம்ம இந்து வந்து காணாமல் போயிடுறாங்க. அதுக்குள்ளே காணாமல் போயிட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடர் அதுக்குள்ளே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்துக்கிட்டு மனம் வந்தால் சரி இப்படி அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோன்னே எனக்கு எதுக்கு எழில் அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் கேட்காங்க. இது உனக்கா, இது உனக்கு கிடையாது, இந்த சேரீ வந்து இந்த சாரி சுடருக்கு, சுடருக்காக தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்னது சுடருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆச்சரியமாக பார்க்காங்க மனம். ஆமாம் ஆமாம் சுடருக்கு தான் வாங்கினேன், கொடு நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கொண்டு வந்து சுடர்கிட்ட வந்து நம்ம எழில் வந்து அந்த சேரீயை வந்து கொடுக்காங்க. அதை வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சுடர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு சார் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்து மனோவுக்கு தான் thanks சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாங்க. உடனே மனோ வந்து அங்கிட்டு கடுப்போடு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.